ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸ் தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ட்ராகன் ஃப்ரூட் எப்போயுமே நல்லா பழுத்ததாக தான் வாங்கணும். அப்போனா தான் உங்களுக்கு வந்து அந்த புளிப்பு வந்து கம்மியாக இருக்கும். இல்லை நீங்கள் காயாக வந்து வெட்டிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து அந்த புளிப்பு வந்து இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் பாருங்கள், மேலே உள்ள தோலெல்லாம் இப்படி இப்படி லைட்டாக நீங்கள் வந்து இந்த கத்தியை வச்சு செதுக்கிட்டு இப்போ நல்லா இது பழம், அதனால் பாருங்களேன் ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த பழத்தை எடுத்துட்டு நாம் இப்போ வந்து இதை அப்படியே வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இப்படியே வந்து வந்துடும். இதுவே நம்ம வந்து பழம் இல்லைன்னா கொஞ்சம் வந்து ஹார்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே வந்து உரிச்சிடலாம். உரித்து இதை வந்து நாம் வந்து எடுத்துடலாம். இந்த ட்ராகன் ஃப்ரூட் வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் சொல்கிறேன். இது வந்து லைட்டாக கொஞ்சமாக வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டிங்க, உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லா இனிப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அது ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ட்ராகன் ஃப்ரூட் சாப்பிட்றதுக்கு. இப்போ நாம் இதை நல்லா வந்து உரிச்சாச்சு பாருங்களேன், நல்லா சூப்பராக வந்து வந்துருச்சு. இதை வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நாம் வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா இது வந்து கட் பண்ணுறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் நல்லா இனிப்பாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இதில் வந்து இனிப்பு ஆட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது கூட நான் ஒன்று சேர்க்க போகிறேன். அந்த அதில் ஒரு பீஸ் சேர்த்திங்கன்னா போதும், உங்களுக்கு இதில் வந்து இனிப்பு போடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நம்ம வந்து நல்லா சூப்பராக வந்து கட் பண்ணிட்டோம். ட்ராகன் ஃப்ரூட் வந்து நல்லா இப்படி க லைட்டாக நம்ம கத்தி வச்சாவே போதும், அது வந்து கட் ஆகிடும். இதை வந்து இப்போ நல்லா கட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிடலாங்க. இதை மாற்றிட்டு இது கூட பீஸ் பப்பாயா வந்து போட்டு அரைச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து சுகர் போடணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை இருக்காதுங்க. நல்லா ஸ்மூத்தி மாதிரி இருக்கும் நீங்கள் பப்பாயா போட்டிங்க அப்படின்னா. ஏன்னா பப்பாயோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நிறையா கூட போட்டுக்கிறங்க. இது வந்து நிறையா போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கலர் வந்து பப்பாயா கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அவ்வளோதான் இதனுடைய வித்தியாசம். இப்போ நம்ம பப்பாயா கட் பண்ணிவிட்டு அதில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு ஐஸ் கட்டி இருக்கு இல்லையா, அதை போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்மூத்தின்னு சொல்லலாம், இல்லை ஜூஸுன்னு சொல்லலாம், அது உங்கள் விருப்பம். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே நம்ம கொஞ்சம் தண்ணி, அதாவது ஐஸ் தண்ணி தாங்க ஊற்றி நல்லா வந்து இந்த வெயிலுக்கு சூப்பராக குடிக்கலாம். Okay, bye.